அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம் சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது ஜியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகும் விடயம் என்னவென்று சொன்னால், 2024ஆம் ஆண்டிற்கான உலக பணக்கார குடும்பங்களின் பட்டியல்கள் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. ப்ளூம்பெர்க் நிறுவனமானது இந்த பட்டியலை தயாரித்திருக்கின்றது. முதல் 25 பணக்கார குடும்பங்களின் பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. இந்த வீடியோவில் உலகில் மிகப்பெரிய முதல் 10 பணக்கார குடும்பங்களை பார்க்க போகின்றோம். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அத்துடன் எமது தகவல் அரங்கம் யூடியூப் சேனலை யாராவது புதிதாக பார்த்திருந்தால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்ப்போம். 10வது உலக பணக்கார குடும்பம் கனடா நாட்டைச் சேர்ந்த தோம்சன் அவர்களின் குடும்பமாகும். தோம்சன் ரைட்டர்ஸ் சேவை நிறுவனத்தின் தலைவரான இவர் 87.1 பில்லியன் டாலர்களை வைத்திருக்கின்றார். இவருடைய துறை மீடியாவாக, ஊடகத்துறையாக இருக்கின்றது. கனடா நாட்டைச் சேர்ந்தவராக இவர் இருக்கிறார். அடுத்ததாக 9வது உலக பணக்காரர் குடும்பம் பிரான்சை சேர்ந்த வேர்தைமர் குடும்பம். 88 பில்லியன் டாலர்களை இவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இவர்களுடைய வியாபாரத்துறையாக காணப்படுகிறது லக்ஸரி குட்ஸாக இருக்கின்றது. எட்டாவது குடும்பமாக இந்தியாவைச் சேர்ந்த அம்பானி குடும்பம் காணப்படுகின்றது. கைத்தொழில் துறையை இவர்கள் சேர்ந்தவர்கள். இவர்களுடைய சொத்து மதிப்பு 99.6 பில்லியன் டாலர்களாக இருக்கின்றது. அடுத்ததாக ஏழாவது உலக பணக்காரர் குடும்பம் மாஸ் குடும்பம். இவர்கள் அமெரிக்காவைச் சேர்ந்தவர்கள். சரியாக 133.8 பில்லியன் டாலர்கள் இவருடைய செல்வமாக காணப்படுகின்றது. இவருடைய தொழில்துறை என்னன்னு சொன்னால் இனிப்பு பண்டங்கள் மற்றும் செல்லப்பிராணி பராமரிப்பு துறையாக இருக்கின்றது. ஆறாவது உலக பணக்காரர் குடும்பம் சவுதி அரேபியாவின் அல் ஷவுத் குடும்பமாக இருக்கின்றது. இவர்களுடைய சொத்து மதிப்பு 140 பில்லியன் டாலர்களாக காணப்படுகின்றது. இவர்களுடைய தொழில்துறை கைத்தொழில்துறை, அதாவது இந்த பெட்ரோலிய துறையாக இது காணப்படுகிறது. இவர்கள் சவுதி அரேபியாவை சேர்ந்தவர்கள். ஐந்தாவது உலக பணக்கார குடும்பமாக அமெரிக்காவைச் சேர்ந்த கோச் குடும்பம் காணப்படுகிறது. இவர்களுடைய சொத்து மதிப்பு 148.5 பில்லியன் டாலர்களாக காணப்படுகிறது. இவர்களுடைய தொழில்துறை கைத்தொழில் துறையாக காணப்படுகின்றது. நான்காவது உலக பணக்கார குடும்பமாக காணப்படுகிறது பிரான்சை சேர்ந்த ஹேம்ஸ் குடும்பம். இவர்களுடைய சொத்து மதிப்பு 170.6 பில்லியன் டாலர்களாக காணப்படுகிறது. இவர்களுடைய தொழில்துறை லக்ஸரி குட்ஸாக காணப்படுகின்றது. அடுத்ததாக மூன்றாவது உலக பணக்கார குடும்பமாக வந்திருக்கின்றது கட்டாரைச் சேர்ந்த அல்தானி குடும்பம். இவர்களுடைய சொத்து மதிப்பு 172.9 பில்லியன் டாலர்களாக காணப்படுகிறது. இவர்களுடைய தொழில்துறை கைத்தொழில்துறையாக காணப்படுகின்றது. அடுத்ததாக இரண்டாவது உலக பணக்கார குடும்பமாக காணப்படுகிறது UAE சேர்ந்த, அதாவது துபாய் நாட்டைச் சேர்ந்த அல் நஹ்யான் குடும்பம் காணப்படுகின்றது. இவர்களுடைய சொத்து மதிப்பாக 323.9 காணப்படுகிறது.
பில்லியன் டாலர்களாக
இவர்களுடைய தொழில்துறை கைத்தொழில்துறையாக காணப்படுகிறது. குறிப்பாக இவர்கள் இந்த பெட்ரோலியம் சம்பந்தமான துறையாகவே இவர்களுடைய துறை காணப்படுகின்றது. அதன் மூலமாக அதிக வருமானம் ஈட்டுகிறார்கள். இப்பொழுது நாங்கள் பார்க்க போவது 2024ஆம் ஆண்டின் உலக முதல் தர பணக்கார குடும்பம் எதுவென்று பார்க்க போகின்றோம். அதுதான் அமெரிக்காவைச் சேர்ந்த வால்டன் குடும்பம். இவர்களுடைய கம்பெனி, இவர்களுடைய தொழில்துறை வால்மார்ட்டாக காணப்படுகிறது. அதாவது சில்லறை வியாபார துறையாக காணப்படுகிறது. இவர்கள் இந்த வால்மார்ட் இணையதளத்தினூடாக பொருட்களை விற்கின்றார்கள். இவர்களுடைய சொத்து மதிப்பாக காணப்படுகிறது 432.4 பில்லியன் டாலர்களாக காணப்படுகிறது. உலகின் முதல் தர பணக்கார குடும்பமாக திகழ்கிறது வால்டன் ஃபேமிலி. இந்த 10 குடும்பங்கள் தான் உலகில் பணக்கார குடும்பங்களாக 2024ஆம் ஆண்டு இருந்திருக்கின்றது. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.